ஆத்மபிதா சிவானந்த பரமஹம்சர் அவர்களின் கருணைக்கும் நம் ஆசான் அவர்களின் அருளுக்கும் மற்றும் நம் வித்தியார்த்திகள் சபையின் உறுப்பினர்கள் அனைவரும் கருணைக்கும் பிரபஞ்சத்தின் அருளுக்கும் நம் திருத்தொண்டர் குடும்பத்திற்கும் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் இந்த சத்சங்கத்தில் ஒரு முன்னுரையாக ஒரு காயத்ரி மந்திரம் குறித்த ஒரு விளக்கத்தை தர சொல்லியிருக்காங்க ஐயா. அதனால் சிறிய அளவில் இந்த காயத்ரி மந்திரம் குறித்த ஒரு விளக்கத்தை கொடுக்க வருங்க. காயத்ரி மந்திரம் அப்படின்னாலே வந்து நம்ம எல்லாருக்குமே டக்குன்னு நினைவில் வருவது என்ன? காயத்ரி தெரிந்தவர்கள், காயத்ரி மந்திரம் தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தர் இதை சொன்னீங்கன்னா நான் நல்லா இருக்கும்.
ஓம் பூர்புவஸ்வ தஸ்தவிது வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாத்.
இப்போ அவங்க சொன்னது காயத்ரி தான். இப்போ நான் ஒன்று சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, இது வந்து காயத்ரி தான். ஆனால் இது வந்து விநாயகருடைய காயத்ரி. அப்போது காயத்ரிங்கிறது வந்து ஒரு பொதுவான ஒரு சொல். அந்த வார்த்தை வந்து எல்லாவற்றிற்குமே பொருந்தக்கூடியது. இது மாதிரி வந்து லக்ஷ்மிக்கு காயத்ரி இருக்குது, நாராயணருக்கு காயத்ரி இருக்குது, ஹனுமானுக்கு இருக்குது, இப்படி எத்தனையோ எல்லா கடவுளர்களுக்குமே காயத்ரிங்கிறது இருக்குது. ஆனாலும் நமக்கு காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம முதல்ல நமக்கு நினைவில் வர்றது அவங்க சொன்னதுதான். ஓம் பூபுவ சுவஹ தத்சவிதுவரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். இது வந்து காயத்ரி மந்திரம் உச்சரிக்க வேண்டிய ஒரு முறை. இந்த காயத்ரி மந்திரத்தை தான் நம்ம காயத்ரி மந்திரம் சொன்ன உடனே நமக்கு நினைவில் வருது. ஏன்னா இந்த காயத்ரி தான் வந்து பிரம்ம காயத்ரி. இந்த பிரம்ம காயத்ரி தான் வந்து முதன் முதல்ல தோன்றியது. இது எப்படி தோன்றியதுங்கிறது ஒரு சிறு அறிமுகம்.
இதை கொடுத்தவர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். இதை கொடுத்தவர் வந்து விஸ்வாமித்திர மகரிஷி. இந்த விஸ்வாமித்திர மகரிஷியினுடைய கதையை பார்த்தோம்னா அவருக்கு எப்பவுமே வசிஷ்டர் கூட ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வசிஷ்டர் வந்து அவர் எல்லாருடைய பசியையும் அவருடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு பசுவை வைத்திருந்தார். அதை இவர் போய் இவருக்கு மட்டும் இந்த பெருமை இருக்கே, நம்மளும் இதை எப்படியாவது இது பண்ணிடணும் அவர்கிட்ட கேட்டு பார்க்குறாரு, கிடைக்க மாட்டேங்குது. அதுக்காக எவ்வளவோ போராடுறாரு. ஒவ்வொரு முறையும் அவர் போராடும் போதும் அவருக்கு வந்து வெற்றி கிடைக்கல, அவருடைய தன்மானம் தான் பாதிக்கப்படுது. அதனால மீண்டும் அவர் வந்து இப்படியே போராடிக்கிட்டே இருக்கிற ஒரு கட்டத்தில் அவர் கூப்பிட்டு, எதுக்கு நீங்கள் போராடுறீங்க, அவர்கிட்டே போய் நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டிங்கன்னா அவர் உங்களுக்கு எல்லாம் சொல்லுவாரே, அவர் ஒரு ரிஷி தானே, அவர் ஒரு பிரம்ம ரிஷி தானே அப்படின்னு சொல்லுவாங்கன்னா இவர் என்ன செய்கிறார், ஒரு கட்டத்தில் இவர் தன்னுடைய இதெல்லாம் வந்து வீணானது அப்படிங்கிறத உணர்ந்து வசிஷ்டர் போய் சரண்டர் அடைகிறார். ஐயா நீங்களே பார்த்து எனக்கு நல்ல விதமான ஒரு இதை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வசிஷ்டர் வந்து என்ன செய்கிறாரு, நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய கோபங்களை அவங்கள நீங்கள் குறைச்சிட்டு உங்களுக்கு அந்த ஞானத்தை நீங்கள் பெற்றுட்டீங்கன்னா உங்களுக்கே அந்த தகுதியெல்லாம் கிடைச்சிரும், அதனால நீங்கள் அதற்குரிய அந்த தவத்தை செய்யுங்க, அதில் நீங்கள் ஈடுபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வசிஷ்டரும் சில தேவர்களும் இவருக்கு விஸ்வாமித்திரருக்கு அந்த ஒரு அறிவுரையை கொடுக்குறாங்க. அப்புறம் என்ன பண்ணிடுறாரு விஸ்வாமித்திரர் வந்து தன்னுடைய காயத்தை, அதாவது உடலை திரியாக்கி அந்த தவம்ங்கிற அந்த அக்னியில் அவர் வந்து நுழைஞ்சிடுறார். அப்போ அதை அவர் வந்து கடுமையாக செய்ய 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 அவருக்கு வந்து அந்த பிரபஞ்சத்தில் உள்ள இருக்கிற அந்த மந்திரங்கள், ஒலிகள் இதையெல்லாம் அவருக்கு வந்து ஞான திருஷ்டியில் அவருக்கு கிடைக்குது. அப்படி அவருடைய அந்த தவத்துக்காக கிடைத்தது தான் வந்து இந்த காயத்ரிங்கிற ஒரு மந்திரம். இந்த காயத்ரி மந்திரத்தின் வந்து தொடங்கும் போதே வந்து அந்த ஓங்கிற பிரணவத்தோட தான் தொடங்கும். அந்த ஓங்கிற பிரணவம் தான் அவருக்கு முதல்ல வந்து அவருக்கு கேட்டது. அப்போ அந்த ஓங்கிற பிரணவம் எப்படி உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறத அவர் விவரிக்கிறார். அதாவது அதை வந்து இந்த பாடல், இந்த காயத்ரிங்கிற அந்த பாடல்லையும் சொல்றார். ஆக்சுவலாக என்ன காயத்ரி அப்படிங்கிறது 24 வார்த்தைகள் கொண்டது ஒரு காயத்ரி மந்திரம். இந்த 24 வார்த்தைகள் கொண்ட இந்த காயத்ரி மந்திரம் நம் உடலோடும் வந்து கொஞ்சம் தொடர்பு படுத்தி பார்க்கணும். நம்ம உடல் அந்த ஸ்பைனல் கார்டில் 24 நாடிகள் வந்து புறப்படுது அப்படிங்கிறாங்க. அப்போது அது எல்லாமே வந்து ரெண்டுக்குமே வந்து தொடர்பு உண்டு. அது நம்ம விவரமாக ஐயா சொல்லுவாங்க. இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த ஓம்ங்கிற ஒலி எப்படி வந்து பிரபஞ்சத்தில் இருக்கு. ஏன்னா இப்போ நம்மளால கேட்க முடியல, நம்மளும் தவம் பண்ணாலும் வச்சாலும் அதை கேட்க முடியாது. ஆனா அந்த ஒலியானது அந்த டெசிபிள் சொல்லக்கூடிய நம்ம காதுக்கு இயற்கையாக கேட்க முடியாத அளவுக்கு மேற்பட்ட அந்த ஒலிகளை நம்மளால கேட்க முடியாது. அதே மாதிரி குறைவானதை நம்ம கேட்க முடியாது. ஆனால் அதுவே வந்து ஒரு சமாதி நிலையில அந்த ஓங்கிற மந்திரம் வந்து நமக்கு கேட்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிலையில் அவர் அங்கே போகும் பொழுது இந்த பூலோகம், புவர்லோகம், சுவலோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூலோகம்னா பூமி, ஓம், பூ, புவ, சுவ, இந்த மூன்றையும் வந்து அவர் குறிப்பிடுறார். இந்த மூன்றுமே வந்து பூலோகம்ங்கிறது இந்த பூமி, இதை படைத்தவர். புவ அப்படிங்கிறது வந்து என்னன்னா அனைத்து கோள்கள், எல்லா பிளானட்ஸும் இருக்கக்கூடிய நம்ம கிரகங்கள் சொல்லக்கூடிய இருக்கும் இல்லையா அந்த பகுதி. இதை கடந்து இதை அத்தனையும் தாங்கி நிற்கிற அந்த பிரபஞ்சம். இந்த மூன்றையும் அவர் வந்து இதில் குறிப்பிடுறார். இந்த பூலோகத்தையும் இந்த கிரகங்களையும் கோள்களையும் அதே போல இந்த பிரபஞ்சம், பிரபஞ்சம்ங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி அண்டங்கள் வந்து பெரிய பேரண்டங்கள் அப்படி தோன்றி போய்கிட்டே இருக்கக்கூடிய அந்த அண்டங்கள், இது எப்படி எல்லாமே நிற்குது, தாங்கப்படுகிறது அப்படின்னு போகும்போது ஒவ்வொன்றுமே வந்து அவருடைய இதுலேயே இது வந்து அறிவியல் குறிப்பாகவே காணப்படுது. நாம் நினைக்கிறோம் இங்க இருக்கிற அத்தனை கோள்களும், அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற பேரண்டத்தில் இருக்கிற அத்தனை கோள்களும் பெரிய பெரிய நட்சத்திரங்களும் எல்லாமே வந்து சுமார் 20,000 மைல் வேகத்துல ஒரு செகண்டுக்கு, கற்பனை பண்ணி பார்க்க முடியுமான்னு தெரியல, 20,000 மைல்கள் வேகத்துல ஒரு வினாடிக்கு இங்க இருக்கிறது இப்படிங்கிற போது 20,000 மைல்கள் தாண்டி அங்க போயிடும். அந்த வேகத்துல சுழன்று கொண்டு இருக்கு எல்லாமே. அந்த சுழற்சி வேகத்துல இந்த பூமியும் இந்த கோள்களும் இந்த பிரபஞ்சமும் சேர்ந்து சுத்தும் போது அது எல்லாம் வந்து ஒரு பிரபஞ்சத்துல ஒரு ஒளியை ஏற்படுத்து. அந்த ஒளி தான் வந்து ஓம்ங்கிற அந்த சவுண்ட் அந்த அந்த அளவுல வந்து கேட்குது. அந்த ஓம்ங்கிற வார்த்தையை வந்து ஓம் வார்த்தை இல்லாம ஓம்ங்கிறது அந்த சப்தம் அங்கிருந்து வருது. அதான் முதல்ல சப்த பிரபஞ்சம்னாங்க, அதை தான் வந்து நாத பிரம்மம்னு சொல்றாங்க. அந்த சப்தத்திலிருந்து தான் வந்து முதல்ல வந்து இந்த உலகத்தினுடைய உற்பத்தியை அவங்க வந்து கணிக்கிறாங்க. அப்போ இது எப்படி எல்லாமே அதனுடைய அந்த அச்சிலிருந்து மாறாமல் எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த வேகத்துல அதெல்லாம் சுழலும் பொழுது அங்க வந்து ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆகும். அந்த எனர்ஜி ஆனது எப்படி இருக்குன்னா எல்லாத்தையும் அப்படியே மேலாக இழுத்து ஒரு கொடை மாதிரி நிறுத்திட்டு இருக்காங்க. அந்த எனர்ஜி குறையாமல் இன்றைக்கு வரைக்கும் அப்படியே போயிட்டு இருக்கிறதுனால தான் இந்த பூமி, இந்த கிரகங்கள், அதற்கும் மேற்பட்ட அந்த பிரபஞ்சமாகிய பேரண்டம் இத்தனையும் வந்து ஒரு குடை போல எல்லாத்தையும் நிறுத்தி காப்பாத்திட்டு இருக்கு. அவர் அதைத்தான் சொல்றார். இந்த பூலோகம், இந்த கிரகங்கள், கோள்கள், அதே மாதிரி இந்த அண்டங்கள் என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சம், இது எல்லாவற்றையும் படைத்தவரும் இதை இந்த இயக்கங்களை நடத்துபவரும் எல்லாவற்றையும் தனக்குள்ளாக வைத்துக் கொண்டிருப்பவரும் ஆகிய அந்த சூரியனை போன்ற வெளிச்சங்களை கொண்ட அந்த ஒளியை கொண்ட அந்த இறைவனை, அதைத்தான் அவர் இறைவன் குறிப்பிடுறார். அந்த கடவுளை நான் வணங்குகிறேன், அந்த கடவுளை நான் வணங்குகிறேன். அந்த மேலான ஒளி பொருந்திய கடவுள் என்னுடைய அறிவு புத்தி பிரகாசிக்கும் விதமாக, அப்படின்னா ஞானம் கிடைக்கிற அளவிற்கு பிரகாசிக்கும் விதமாக எனக்கு அது அறிவை தரட்டும். என்னுடைய புத்தி பிரகாசிக்கும் விதமாக அந்த அறிவை எனக்கு தரட்டும் அப்படிங்கிறது தான் இந்த காயத்ரி மந்திரத்தினுடைய பொருள். பூலோகம், புவலோகம், சுவலோகம் என்று சொல்லப்படக்கூடிய பூலோகத்தை படைத்தவரும் புவலோகத்தை காப்பவரும் சுவலோகத்தை வந்து அங்கிருந்து தாங்கி நிற்பவரும் ஆகிய அந்த ஒளி பொருந்திய ஒளியை போன்ற அந்த ஒளின்னா நம்ம சொல்ற அந்த சூரிய பிரகாசம் சொல்ற ஒரு சூரிய பிரகாசம் நம்ம பூமிக்கு மட்டும்தான், சூரிய குடும்பம் பூமிக்கு தான். ஆனா அந்த அண்டங்கள்ல வந்து எத்தனை எத்தனையோ நட்சத்திரங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாம தூரத்துல இருக்கிற எத்தனையுமே வந்து சூரியன்கள் தாங்கிறாங்க. இப்ப எத்தனை சூரியன்கள் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. அவங்களுடைய கணக்குல 1 மில்லியன் அப்படின்றாங்க. 1 மில்லியன்னாலே நமக்கு 10 லட்சம், 1 லட்சம் மில்லியன்கள்ன்றாங்க. 1 லட்சம் மில்லியன்கள் அளவுக்கு இங்க வந்து சூரியன்கள் இருக்கு, அவ்வளவு சூரிய குடும்பங்கள். அவ்வளவு சூரிய அந்த பிரகாசம் பொருந்திய அந்த ஒளி பொருந்திய அந்த கடவுளை நாம் வணங்குறேன். இது எதற்காக அவர் வந்து இந்த காயத்ரி மந்திரத்தை உபதேசிக்கிறார் அப்படின்னா, தான் அடைந்த ஞானம், தான் பெற்ற ஞானத்தை நம்மை போன்ற சாதாரண மக்களும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக அதற்கான ஒரு வழிமுறையை சொல்லும் விதமாக இந்த காயத்ரி மந்திரத்தை அவர் வந்து உபதேசிக்கிறார். இது அவருக்கு உபதேசிக்கப்பட்டது. அவருக்கு அந்த தவத்தில் அதற்கு மேலான ஒரு இறை வந்து அவருக்கு இதை வந்து போதித்தது. அதை அவர் வந்து நமக்காக இதை வந்து கொடுத்தார். அப்போ இதை நேரடியாக நம்மளால வந்து முழுமையாக பொருள் கொள்ள முடியல. அப்படி பொருள் கொண்டாலும் நம்ம அதை வந்து என்னன்னு புரிஞ்சு நடக்க முடியல. அப்போ என்ன செய்யறாங்க, இந்த காயத்ரி மந்திரத்தையே இதை மந்திரமாக்கி இதை நீ ஜெபம் பண்ணு, இதை நீ ஜெபித்து கொண்டே இரு. ஏன்னா அந்த 24 வார்த்தைகள்ல ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த உச்சரிப்பு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஓம் பூபுவசுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத்.
இது எல்லாமே வெறும் ஒலிகள் தான். ஆனா இந்த ஒலி வந்து நம்ம உடல்ல வந்து ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதனாலதான் இந்த அதிர்வுகள் வந்து எல்லாராலையும் இதை தாங்க முடியாதுங்கிறது தான் பெண்களை வந்து ஒரு 40 வயதிற்கு மேற்பட்ட பெண்களை வந்து சொல்றது. அவர்களுக்கு வந்து உடல் ரீதியாக எதுவும் தொந்தரவு வரும்னு தான் வந்து சொன்னாங்க. மற்றபடி இதை சொல்லக்கூடாதுங்கிறது கிடையாது. ஏன்னா அவர்கள் வந்து மென்மையானவர்கள், அவர்களுடைய உடலில் உள்ள பாகங்கள் வந்து இந்த அதிர்வுகளை தாங்கக்கூடிய சக்தி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து அப்படி சொன்னது. ஆனால் மற்றவர்கள் அத்தனை பேருமே வந்து இந்த காயத்ரியை வந்து ஜெபிக்கலாம் அப்படிங்கிறத இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இந்த காயத்ரி வந்து எப்படி இதை வந்து இந்த நம்ம பிரயோகத்துக்கு கொண்டு வந்தாங்க, இந்த காயத்ரி ஜபம் செய்யணும், அந்த காயத்ரியை வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத எப்படி வழிமுறை கொண்டு வந்தாங்க அப்படின் போது, இந்த பிராமணர்கள் வந்து அவர்களுடைய அனைத்திற்கும் அடிப்படையாக சொல்லுவதே இந்த காயத்ரி மந்திரத்தை தான். இந்த பிராமணியம்ங்கிற ஒரு வார்த்தையை வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த பிராமணியம்ங்கிற அந்த கொள்கைக்கு அடிப்படையாக இருப்பதே வந்து என்ன அப்படின்னாக்கா காயத்ரி மந்திரத்தை சொல்லுவாங்க. இந்த எந்த ஒரு மந்திரத்துக்குமே வந்து மூன்று தன்மை ஒன்று சொல்லுவாங்க. ஒன்று வந்து ரிஷி, இன்னொன்று வந்து அதனுடைய சந்தஸ் சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து அதனுடைய தேவதைன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம விநாயகர் காயத்ரி எடுத்துட்டோம், அதுக்கு வந்து அந்த கடவுள் யாருன்னு இருக்கு. அதே மாதிரி இந்த இதுக்கு இங்கே காயத்ரிங்கிறத அந்த மாதா சொல்லி தான், அதனால தான் வந்து இதை காயத்ரி மந்திரம்னு முதல்ல ஏற்படுத்தியது. அதுக்கு வந்து ரிஷி வந்து விஸ்வாமித்திரர், இது வந்து சந்தஸ்ங்கிற அமைப்பு, இதை வந்து இதற்கான தேவதை வந்து காயத்ரி. இந்த காயத்ரி மந்திரத்தை வந்து எப்போ சொல்லணும் அப்படின்னா காலையிலும் மாலையிலும். இன்னும் சரியா சொல்லணும்னா இதற்கு பேரே வந்து சந்தியாவந்தன காலம் சொல்லுவாங்க. அந்த சந்திங்கிறது வந்து இரவும் காலையும் கூடும் நேரம், அதே மாதிரி பகலும் இரவும் கூடும் நேரம். இந்த நேரங்களில் இதை சொல்வது சிறந்தது அப்படின்னா என்ன காரணம்னா, இந்த நேரங்களில் நம்மளுடைய மனமானது நிறைய விகல்பமடையவும் குழப்பமடையவுமான வாய்ப்பு இருப்பதனால அந்த நேரத்தில் இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்வது சிறந்தது அப்படின்னு சொல்றது. அந்த காயத்ரி மந்திரத்தை இந்தந்த நேரத்தில் சொல்லணும். சொன்ன மாதிரி இந்த பிராமணர்களுக்கு இது எப்படி அப்படின்னா, காமம் புகும் முன் காயத்ரி புக வேண்டும் அப்படின்றது ஒரு பழமொழி இருக்கு. அதாவது அந்த குழந்தைகளுக்கு 7 வயது ஆகிட்டா, பையங்களா பிறந்தவங்களுக்கு 7 வயதுல இருந்து 9 வயது, அதிகபட்சமாக போனாலும் 11 வயதுக்குள்ளார அவர்களுடைய எண்ணங்கள் அந்த சிந்தனைகள் வந்து மாறுவதற்குள்ளாக இதை வந்து உள்ள கொண்டு வந்துடணும். அதுக்குள்ளார அவங்க சொல்ல சொல்ல பழகிட்டாங்கன்னா அது இந்த மந்திர உச்சாடனம் அவர்கள் தொடர்ந்து செய்ய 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 முதல்ல சத்தம் போட்டு சொல்ல, அப்புறம் தனக்குள்ளேயே சொல்ல, இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவர்கள் வந்து இதை வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ வாய்மூடி மௌனமாக சொல்ல சொல்ல அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து தனக்குள்ளேயே அது வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் கொடுத்து அந்த நினைவு சக்தி. ஏன்னா இப்போ தான் நம்ம வரி வடிவத்தில் இதெல்லாம் பார்க்க முடியுது. அந்த காலகட்டத்திலேருந்து அவங்க மந்திரங்களை வந்து அந்த அடுத்தடுத்த தலைமுறைக்கு பாஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. வேதங்களை பூராமே வந்து யாரும் வரி வடிவத்தில் வைக்கல. ஒலிகளாக இருந்ததை ஒருத்தர் மனப்பாடம் செஞ்சு சொல்லி மனப்பாடம் மூலமாக சொல்லி அவங்க மனப்பாடம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறை இப்படி தான் போயிட்டு வந்துருக்கு. அதனால இந்த காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறத நாம பிரம்ம காயத்ரியா நம்ம எடுத்துட்டு இந்த உபநயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுக்கப்புறம் தான் வந்து இதை செய்வாங்க பிராமணர்கள் ஒரு இதில். அந்த உபநயனம் அப்படிங்கிறது என்னன்னா உப நயனம். நயனம்னா நமக்கு கண்ணு, உபன மிக அருகில்னு அர்த்தம். ஸோ இது வந்து ஒரு கண்களை போன்றது. அந்த அது மாதிரி வந்து இதை வந்து உபதேசத்துல அந்த பிரம்மோபதேசம்னு இது நடக்கும். அந்த உபநயனம் நடக்கும்போது ஒரு பிரம்மோபதேசம்ங்கிற ஒரு நிகழ்வு, நம்ம எப்படி திருமணத்துல வந்து முகூர்த்தம் சொல்றோமோ அது மாதிரி இது வந்து ஒரு பிரம்மோபதேசம். ஆக்சுவலா அந்த நீங்க பார்த்துக்கலாம், உபநயனத்துல வந்து இந்த பூணல் போடுறது அப்படின்றது ஒரு சடங்கு தான் அது. ஆனா அதை விட முக்கியமானது இதுதான், இந்த பிரம்மோபதேசம் தான் முக்கியமானது. இந்த பிரம்மோபதேசம்ங்கிறது வந்து எதையுமே வந்து காயத்ரி மந்திரத்தை ஒன்று தகப்பனார் மூலமாகவோ அல்லது ஒரு குருவின் வந்து அதை வந்து பெற்று, அப்பவும் நம்ம எப்படிங்க உபதேசம் அதே மாதிரியே வந்து ஒரு மறைத்து ஒரு அவருடைய காதில் சொல்லக்கூடிய மந்திரமாகத்தான் இதை வந்து சொல்றாங்க. இது ஏன் வந்து இதை சொல்றாங்க அப்படின்னா, அவனுக்கு அடுத்ததாக வந்து ஒரு முக்கியமான ஒரு கடமையை வைக்கிறாங்க. அதுவும் இன்றைய சப்ஜெக்டோட தொடர்புடையது தான். அதோட இதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். அவனுக்கு வந்து அந்த பிரம்மச்சாரி ஆகிற அந்த நிலையில வரும் பொழுது இந்த உபநயனம் செய்த பிறகு அவன் இந்த காயத்ரி மந்திரத்தை சொன்ன பிறகு அவனுக்கு வந்து சமிதாதானம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த காலை மாலை இரு நேரமும் வந்து அக்னியை வளர்த்து அதில் வந்து அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம் இதுங்களுக்கு சில சமித்துகளை போட்டு அவன் வந்து அந்த சில மந்திரங்களை சொல்லி அதை ஹோமம் பண்ணணும் அப்படிங்கிறது அவனுடைய கடமை. இந்த கடமையானது அவன் பிரம்மச்சாரியாக இருந்த பிறகும் அவன் மீண்டும் வந்து அவன் கிரகஸ்தனானாலும் கூட அதுக்கப்புறமும் கூட அவன் இதை தொடர்ந்து விடாது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த ஹோமமானது எப்படி வந்து பிரம்மச்சாரியா இருக்கும்போது அதை வந்து ஒரு சமிதாதானம்னு நம்ம சொல்றோமோ அதே வந்து அவன் கிரகஸ்தன் ஆகிட்டார், அதுக்கு பேர் வந்து அக்னிஹோத்திரம். இந்த அக்னிஹோத்திரங்கிறதும் இதே மனைவியோட சேர்ந்து செய்வது, அது காலை மாலையும் செய்யணும். இதை வந்து இந்த அக்னிஹோத்திரம் அப்படி தினசரி செய்பவர்களுக்கு பெயர் அக்னிஹோத்ரி. தினசரி செய்பவர்களுக்கு பேர் அக்னிஹோத்ரிகள். இந்த அக்னிஹோத்ரியை வந்து இந்த அக்னி தான் அவனுடைய இறுதி காலத்துக்கான அக்னிக்கு இதுதான் கொண்டு வர, இதுதான் தினந்தோறும் அவன் வளர்த்து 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 இதைத்தான் அவனுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் சாஸ்திர விதிகள் இருக்கு. இது தவிர்த்து இன்னும் நம்ம வாய்ப்பு இருந்தால் நிறைய பேசலாம். இப்போதைக்கு இந்த காயத்ரி குறித்து ஒரு அறிமுகத்தை முடிக்கிறோம். ஆத்ம நமஸ்காரம்.